ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி நண்பர்களே. அதே மாதிரி எல்லாருமே சேஃப்டியாக கையாளுங்க. வெடி வெடிக்கிறப்ப சேஃப்டியாக இருந்துக்கோங்க. எதனால் சொல்கிறேன்னா, எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பையன் அப்படி தாங்க வெடி வெடிச்சிட்டு இருந்தான். அவங்க அப்பா அம்மா எல்லாம் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பையன் வெடி வெடிச்சிட்டு என்ன பண்ணான்னா, திரும்புறதுக்குள்ளே அந்த வெடி வெடிச்சிருச்சு. வெடித்தோடனே என்ன பண்ணுச்சுன்னா, முகம் எல்லாம் காயமாச்சு. இங்கன்னா தோலை வந்து பேத்து எடுத்துருச்சு. அது வந்து நம்ம மேலே தப்பு இருக்குது நண்பர்களே. நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி தரோம், வெடி வாங்கி தரோம், எல்லாமே வாங்கி தரோம், சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பிள்ளைங்க கூட இருந்து அவங்க வெடி வெடித்து முடிக்கிற வரைக்கும், அவங்க சந்தோஷம் என்ஜாய் பண்ணுற வரைக்கும் நம்ம கூட இருக்கணும் இல்லைங்களா? இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம எனக்கு என்னன்னு வீட்டில் இருந்தால் அந்த பையன் என்ன பண்ணுவான்? அவன் அசால்ட்டாக வைக்க போவான். அவனுக்கு அதை பற்றி தெரியாது. அப்போதைக்கு அவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக வெடி வெடிக்கிறதுக்கு அவன் டக்கு டக்கு டக்குன்னு வெடியை வந்து நெருப்பு வச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ என்ன ஆகும்? அவனுக்கு தான் அந்த ஆபத்து. இப்போ அவனுக்கு புண்ணு பட்டதால், இப்போ அவனுக்கு புண்ணு வந்து முகத்தில் வந்து பட்டதால் சரியாக போயிடுச்சு. இல்லை வேறு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா, இல்லை உயிர் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்கள்? ஏதோ இந்த தீ காயத்தோடு போயிடுச்சு. அதை வந்து ஏதோ ஆயில்மெண்ட் போட்டு சரி பண்ணிக்கலாம், சரிங்களா? உயிருக்கு பிரச்சனையாக இருந்தால் என்ன பண்ணுறது நண்பர்களே சொல்லுங்கள்? பெற்றவங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், பிள்ளைங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுங்க. ஆனால் கூட இருந்து பிள்ளைங்கள பார்த்துக்கோங்க. வெடி வெடிக்கிற வரைக்கும் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். நம்ம அந்த அதாவது 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த ஒரு நாள் சந்தோஷத்துக்காக பிள்ளைங்கள இழந்துடாதீங்க. எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து பிள்ளைங்கள இழந்துடாதீங்க. எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க, சந்தோஷப்படுத்துங்க. ஆனால் கூடவே இருந்து அவங்கள பார்த்துக்கோங்க, சரிங்களா நண்பர்களே? எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன், அந்த பையனை பார்த்த பிறகு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, என்னாலே தாங்க முடியல. அப்போ நம்ம நம்ம அசால்த்தனமே இருந்ததால் தான் அந்த பிள்ளை வந்து பாதிப்பு ஆச்சு. அதனால் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு தெரியும். அந்த பிள்ளைங்களோட நல்லதுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக கூடவே இருந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். பசங்க கூட என்ஜாய் பண்ணுங்கள். பசங்களுக்கும் அது சந்தோஷமாக கிடைக்கும். அந்த பசங்க வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிறப்ப நீங்கள் கூட இருந்து பார்க்குறப்ப அதை விட சந்தோஷம் உங்களுக்கு வேறு எதுவுமே கிடைக்காது, சரிங்களா? அதை விட கிஃப்ட் உங்களுக்கு என்னங்க இருக்குது சொல்லுங்கள்? பிள்ளைங்க சந்தோஷப்பட்டு சந்தோஷமாக ஜாலியாக உற்சாகமாக அங்கே கந்தி மத்தாப்பு வெடி எல்லாம் வெடிக்கிறப்ப அவங்க சந்தோஷத்தில் அவங்க முகத்தில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் வரும். அதை பார்க்குறப்ப நமக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைக்கும் தெரியுங்களா? அந்த சந்தோஷத்தை விட வேறு என்னங்க இருக்குது சொல்லுங்கள்? சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. பிள்ளைங்க கூட இருந்து தீபாவளியை கொண்டாடுங்க நண்பர்கள். தயவு செஞ்சு சொல்கிறேன், பிள்ளைங்கள தனியாக விட்டுறாதீங்க. தீபாவளி முடிகிற வரைக்கும், வெடி முடிகிற வரைக்கும் பிள்ளைங்க கூட கண்டிப்பாக இருங்க. பிள்ளைங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி நண்பர்களே. பாய்.